மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாதப் பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பை ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு பேராசை என்னும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் உள்ள பாடலிலே ஐந்து புலன்களினால் ஏற்படக்கூடிய ஆசையை விட வேண்டும் என்று பாடியிருந்தார்கள். இந்த பாடலிலே எதை மையமாக வைத்து பாடியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பேராசையை விட வேண்டும் என்பதை மையமாக வைத்து பாடியிருக்கிறார்கள். மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய அழிவுக்கு காரணமாக இருப்பதே பேராசைதான். அந்த பேராசையை விட்டொழித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையிலே சிறந்த முறையிலே அந்த ஞானத்தோடு வாழலாம் என்பதை இந்த பாடலின் மூலமாக மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட பேராசையை எப்படி ஒழிப்பது தெரியவில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பொருளின் மீது ஆசை, அடுத்தவருடைய பொருளையும் தானே பற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் எப்படி விடுவது? அதைத்தான் சொல்கிறார் வீரமூர்த்தியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். சூரபத்மனுக்கு அவனுடைய உடலையே அழிக்கக்கூடிய வல்லமையை படைத்த அந்த முருகன், தேவலோகத்தினுடைய தளபதியாக தலைவனாக இருக்கக்கூடிய முருகன் நினைத்தால் நிச்சயம் நாம் பேராசையை அழித்து நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் என்பதை இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். அதுதான், ஆசை இருந்தால் அதுவே ஒரு மனிதனுக்கு அழிவுக்கு காரணம் என்று சொல்வார்கள். நமக்கு தெரியும், பாரதத்திலே மண்ணாசையினால் துரியோதன் அழிந்தான், பெண் மீது இருந்த ஆசையினால் ராவணன் அழிந்து போனான். அதேபோல் சாதாரணமாக இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் பேராசை என்கிற ஒரு நிலை நம்முடைய மனதிலே இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக நாம் அழிந்து போவோம். ஆகையினாலே நம்முடைய பேராசை நீங்க வேண்டும், அது ஒழிந்து விட வேண்டும் என்று சொன்னால் முருகனுடைய பாதார பிந்தத்தை நாம் பாராயணம் செய்ய வேண்டும், அவனுடைய பாதத்தை சரணாகதி அடைய வேண்டும். எனவே சூரனுடைய அந்த அசுர உடம்பை அழித்தெறிந்தவனே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, எம்மை போன்ற மனிதர்களெல்லாம் அவருடைய மனதிலே இருக்கக்கூடிய பேராசையெல்லாம் விட்டு வெளிப்பட்டு உன்னுடைய நாமத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீயே அருள வேண்டும், என் மனதில் இருக்கக்கூடிய பேராசையை நீக்க வேண்டும் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள்.
மனிதராக இருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் நிச்சயமாக ஆசை பேராசை என்பது இருக்கும். ஆனால் படிப்படியாக அந்த நிலையிலே இருந்து மீண்டு இறைவனுடைய நாமத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் தினமும் இந்த பாடலை பாராயணம் செய்து Kandhar அனுபூதியினுடைய இந்த 16வது பாடலை பாராயணம் செய்வதன் மூலமாக நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த பேராசை என்கிற அந்த மிகப்பெரிய பின்பம் உடைந்து முருகனுடைய அந்த அருள் ஞானம் நம் மனதிலே தோன்றும் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆகையினால் அனைவரும் தினமும் இந்த பாடலை பாராயணம் செய்து முருகனின் தனிப்பெரும் கருணையை பெறுவோம். நன்றி, வணக்கம்.